பெரும்பாலான வர்த்தகர்கள் தோல்வியடைகிறார்கள் அவர்கள் மோசமானவர்கள் என்பதால் அல்ல, அவர்கள் வங்கிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்க முடியாததால் தான். நிறுவனங்கள் சந்தையை இந்த ரகசிய பகுதிகளின் மூலம் நகர்த்துகின்றன. அங்கு அவர்கள் உங்கள் திரவத்தையும் உழைத்து சம்பாதித்த பணத்தையும் வேட்டையாடுகிறார்கள். ஆனால் ChadBull Elite S M C இண்டிகேட்டருடன் நீங்கள் அந்த மறைந்த பகுதிகளை இறுதியாக பார்க்க முடியும். பெரிய வீரர்களைப் போலவே வர்த்தகம் செய்யுங்கள். உண்மையான நகர்வுகளை பிடியுங்கள். நிரந்தரமான லாபங்களை குவியுங்கள். நான் வெறும் பேசிக் கொண்டிருக்கவில்லை. நான் அதை நிரூபிக்கப் போகிறேன். எக்ஸ்ஏயுஎஸ்டியில நேரடியாக பின்வாங்கி சோதனை செய்து காட்டுகிறேன். வாங்க ஆரம்பிப்போம். இப்போது கவனமாக பாருங்கள். எக்ஸ்ஏயுஎஸ்டி இன் பதினைந்து நிமிட வரைபடத்தில் நமது ChadBull Elite S M C குறியீட்டை கொண்டு சந்தை அமைப்பு தெளிவாக புல்லிஷ் நிலையில் உள்ளது. ஏனெனில் சமீபத்திய தொடர்ச்சியான அமைப்பு முறிவுகள் காரணமாக. நெருக்கமாக பார்ப்பதனால் ஒரு புதிய நியாயமான மதிப்பு இடைவெளி உருவாகும் என்பதை காண்கிறோம். அந்த இடைவெளியிலிருந்து ஒரு புல்லிஷ் ஒன்று முதல் மூன்று அபாயம் இலாபம் விகித வர்த்தகத்தை திட்டமிடுவோம். சந்தை சரியாகவே பதிலளிக்கிறது. அடடா, இலாப இலக்கு சில நிமிடங்களில் அடையப்பட்டது. ஆனால் இதுதான் ஆரம்பம் மட்டுமே. இப்போது குறியீடு ஒரு புல்லிஷ் தூண்டுதலை கண்டறிகிறது. இந்த ஆர்டர் பிளாக்கிலிருந்து இன்னொரு ஒன்று முதல் மூன்று வர்த்தகத்தை திட்டமிடுகிறோம். சந்தை அந்த மண்டலத்தை தொடுகிறது. அற்புதமாக பதிலளிக்கிறது. அடடா, மீண்டும் இலாபம் அடைந்து விட்டோம். அடுத்ததாக ஒரு புதிய தூண்டுதல் ஆர்டர் பிளாக் தோன்றுகிறது. அதே தர்க்கம், ஒன்று முதல் மூன்று அமைப்பு. சந்தை சரியாகவே சமநிலை செய்கிறது. மீண்டும் இலாப இலக்கு அடையப்பட்டது. இந்த துல்லியம் நம்ப முடியாதது. அதனால தான் இது ட்ரேடிங் வியூவில் சிறந்த குறியீடு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அதற்கு முன் உங்களிடம் இதை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் உண்மையில் கண்மூடி வர்த்தகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களா, அல்லது லாபம் பெறும் வர்த்தகர்களைப் போலவே நம்பிக்கையுடன் வர்த்தகம் செய்ய விரும்புகிறீர்களா? ChadBull Elite S M C பதிப்பு ஏழு புள்ளி ஐந்து ஐ பயன்படுத்தும் எங்கள் சந்தாதாரர்கள் ஏற்கனவே வேறுபாட்டை காண்கிறார்கள். இது வெறும் மற்றொரு குறியீடு அல்ல. இது ட்ரேடிங் வியூவில் உள்ள மிக முன்னேற்றமான ஸ்மார்ட் மணி கருவி, இழப்புகளை தொடர்ச்சியான வெற்றிகளாக மாற்றுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதியளிக்கப்பட்ட கணக்குகளையும் தெளிவாக காட்டுகிறது. இதோ இதுதான் சிறந்த பகுதி. இந்த குறியீடுகளை விற்கும் மற்ற நிறுவனங்களை விட இங்கு விலை மிகவும் மலிவாக உள்ளது. மேலும் இப்போது நீங்கள் குறுகிய காலத்திற்கு நாற்பது சதவீதம் தள்ளுபடியை பெறலாம். நீங்கள் இதை தவறவிடவே கூடாது. இன்று நீங்கள் டெலிகிராம் அல்லது Instagramல நேரடியாக எனக்கு ஒரு செய்தி அனுப்பினால் போதும். நான் உங்களை தனிப்பட்ட முறையில் அமைத்து தருவேன். இப்போது இந்த குறியீடு மிக அதிகமான மற்றும் தூண்டுதல் ஆர்டர் பிளாக்குகளை இரண்டையும் கண்டறிகிறது. எது அருகில் இருக்கிறதோ அதுதான் நம்முடைய செயல்பாடு. நம்ம தூண்டுதல் பிளாக்கிலிருந்து லாங் போகிறோம். மீண்டும் ஒரு முறை இலாப இலக்கு அடையப்பட்டது. இந்த குறியீட்டுடன் லாபம் அடைவது உண்மையில் ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிப்பது போல எளிது. ஒரு புதிய புல்லிஷ் ஃபேர் வால்யூ கேப் உருவாகிறது. நாம் இன்னொன்று வர்த்தகத்திற்கு திட்டமிடுகிறோம். மற்றும் மீண்டும் சுத்தமான லாபகரமான எதிர்வினை. இன்னொரு F V G.
இன்னொரு வெற்றி. பதினைந்து நிமிட நேர கட்டத்தில் முடிவுகள் தெளிவாக தெரிகின்றன. அற்புதமான துல்லியம் மற்றும் பைத்தியக்கார நிலைத்தன்மை. இப்போது இப்ப இது ஐந்து நிமிஷ சார்ட்டில் சோதிப்போம். மார்க்கெட் தெளிவாக புல்லிஷாக உள்ளது. மேலும் நம்முடைய குறியீடு ஒரு புதிய எக்ஸ்ட்ரீம் ஆர்டர் பிளாக்கை கண்டுபிடித்துள்ளது. இந்த பகுதியிலிருந்து ஒன்று முதல் மூன்று வர்த்தகத்தை திட்டமிட்டோம். மார்க்கெட் அந்த பகுதியில நுழைந்து சிறப்பாக எதிர்வினை காட்டியது. அந்த நேரத்தில் இலாப இலக்கு வெற்றிகரமாக அடையப்பட்டது. அதுக்கு பிறகு நம்முடைய குறியீடு ஒரு புதிய தூண்டுதல் ஆர்டர் பிளாக்கை கண்டுபிடித்தது. இந்த பகுதியிலிருந்து ஒன்று முதல் மூன்று வர்த்தகத்தை திட்டமிட்டோம். மார்க்கெட் அதை சமநிலைப்படுத்தி அழகான எதிர்வினை கொடுத்து மீண்டும் இலாப இலக்கு வெற்றிகரமாக அடைந்தது. ஆனால் அது அங்கேயே நிற்கவில்லை. மற்றொரு தூண்டுதல் ஆர்டர் பிளாக் தோன்றியது. இந்த பகுதியிலிருந்து ஒன்று முதல் மூன்று வர்த்தகத்தை திட்டமிட்டோம். மார்க்கெட் அதை மதித்து வலுவாக எதிர்வினை காட்டி மீண்டும் இலாப இலக்கு வெற்றிகரமாக அடைந்தது. இறுதியாக நம்முடைய குறியீடு இன்னொரு எக்ஸ்ட்ரீம் ஆர்டர் பிளாக்கை கண்டுபிடித்தது. நாம் ஒன்று முதல் மூன்று வர்த்தக திட்டத்தை அமைத்தோம். மார்க்கெட் அந்த பகுதியை தொட சில நிமிடங்களில் இலக்கு மீண்டும் வெற்றிகரமாக அடைந்தது. இதுவே நான் ஸ்மார்ட் மணி ஆல்கோ ப்ரோ என்பது தற்போது ட்ரேடிங் வியூவில் சிறந்த குறியீடு என்று சொல்வதற்கான காரணம். நீங்கள் வர்த்தகத்தில் உண்மையாக இருக்கிறீர்கள் என்றால் நேரத்தை வீணாக்காதீர்கள், பணத்தையும் வீணாக்காதீர்கள். இந்த குறியீடு தற்போது சிறப்பு தள்ளுபடியில் கிடைக்கிறது. எனக்கு டெலிகிராம் அல்லது Instagramல நேரடியாக செய்தி அனுப்புங்கள். இணைப்புகள் விளக்கத்தில் உள்ளன. இன்று உங்கள் அணுகலை பெறுங்கள். ஏனெனில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தாமதிக்கிறீர்கள் என்றால் இப்போது பார்த்த வாய்ப்புகளை நீங்கள் தவறவிடுகிறீர்கள்.